எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றிலக்க எண்களின் இனமாற்றம் இன்றி கழித்தல மாணவர்கள் எப்படி செய்றாங்கன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
சூப்பர், எல்லாம் பயங்கர மகிழ்ச்சியா இருக்கிறீங்க.
ஆமா மிஸ்.
யாரெல்லாம் திருவிழாக்கு போயிருக்கீங்க? கௌதம் திருவிழாக்கு போனது இல்லையா? சுச்சு கை கீழே போட்டுக்கோங்க. நீங்களும் போனது இல்லையா திருவிழாக்கு? சரி, இந்த சரி திருவிழா வந்துச்சுன்னா போய் பாருங்க என்ன. சரி, வெரி குட். இப்போ கிளவி ஆயிட்டியோ? திருவிழானா நிறைய விளையாட்டெல்லாம் இருக்கும் இல்லையா?
Yes miss.
Super. அதுல ஒரு விளையாட்டை தான் நம்ம இப்ப விளையாட போறோம். சரியா?
Yes miss.
சரியா?
ஆமா மிஸ்.
சூப்பர். என்ன விளையாட்டு அப்படின்னா, திரு எப்படி கண்டுபிடிச்ச? இதை வச்சு கண்டுபிடிச்சிட்டியா? சரி, திருவிழால நிறைய பொருள்லாம் வச்சிருப்பாங்க. ஆ ரிங்க
தூக்கி போடணும்.
Very good, super. அந்த ரிங்கை நம்ம ஒரு பொருள் மேலே தூக்கி போட்டு எந்த பொ ஏதாவது பொருள் மேலே போய் விழுந்துருச்சுன்னா அந்த பொருள் யாருக்கு சொந்தம்?
நம்மளுக்கு
தூக்கி போடுற நமக்கு தான் சொந்தம். சரியா? அந்த விளையாட்டு தான் நம்ம இப்போ விளையாட போகிறோம்.
விளையாட போறோம்.
யாருக்கெல்லாம் ஜாலியாக இருக்குது?
எனக்கு மிஸ்.
சூப்பர். ஆனால் கைகளை போட்டுக்கோங்க. நம்ம இப்போ விளையாட போகும்போது பொருள்லாம் போட்டு விளையாடலை. என்ன கௌதம்? பொருள் போட்டு விளையாடலை. அதனால பொருள் கிடைக்கும் அப்படின்னு நினைக்க முடியாது. இப்போ என்கிட்ட என்ன இருக்குது?
எண்ணட்டைகள்.
எண்ணெய் அட்டைகள் இருக்குது. இந்த எண்ணெய் அட்டைகளை நான் இந்த வட்டத்துக்குள்ள பரப்பி போட்டுருவேன். சரியா? அதுக்கப்புறம் இது என்ன இருக்குது? ரிங். இந்த ரிங்கை பாப்பா கையில கொடுத்துருவேன். சரியா? கொடுத்துட்டு ரெடி ஸ்டார்ட் சொன்ன உடனே ரிங்கை வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கா பாஸ் பண்ணணும். சரியா? பாஸ் பண்ணிட்டு எங்கேயாவது ஸ்டாப் அப்படி சொல்லிட்டு கை தட்டின உடனே யார் கையில ரிங் இருக்குதோ அவங்க அப்படியே நிப்பாட்டிக்கணும். சரியா? நிப்பாட்டினதுக்கு அப்புறம் அந்த ரிங்கை வட்டத்துக்குள்ள தூக்கி போடணும். சரியா? முதல்ல வட்டத்துக்குள்ள போட்டிருக்க எல்லா நம்பர்ஸ் இருக்குது இல்லையா, அதை என்ன பண்ணி வச்சுக்கணும்? எழுதி வச்சுக்கணும். ரெடியா?
சரி, இப்ப முதல்ல நான் விளையாண்டு காட்டுறேன். சரியா? முதல்ல யார் விளையாட போறா?
Miss.
நான் விளையாட போறேன். சரியா? இந்த வட்டத்துக்குள்ள எத்தனை எண்கள் இருக்குது அப்படின்றத கவுண்ட் பண்ணி எழுதிக்கணும். எழுதிக்கலாமா?
Yes.
எத்தனை நூறுகள் இருக்கு, எத்தனை பத்துகள் இருக்கு, எத்தனை ஒன்றுகள் இருக்கு எண்ணி சொல்லுங்க பாப்போம். எத்தனை ஹண்ட்ரட்ஸ் இருக்கு?
Five hundred.
Very good. பத்துகள் எத்தனை? ஆறு பத்துகள்.
Nine ones.
Very good, super. இப்ப உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய எண்கள் எத்தனை இருக்குது? ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது. எத்தனை நம்பர்ஸ் இருக்கு உள்ளுக்குள்ள கிடக்கு?
ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது.
ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது. சரியா? சரி, இப்ப நம்ம விளையாட போறோம். விளையாட ரெடியா?
Yes, miss.
நான் தான் விளையாட போறேன். நீங்க என்ன பண்ண போறீங்க? பார்க்க போறீங்க. போட்டுறவா? இப்ப வட்டத்துக்குள்ள எத்தனை நூறுகள் இருக்கு?
ஒன்னு.
எத்தனை நூறு இருக்கு? ஒரு நூறு.
ஒன்னு.
சூப்பர். அவங்கவுங்க இடத்துல உட்காந்துக்குங்க. எத்தனை பத்துகள் இருக்கு? ரெண்டு. சூப்பர். ஒன்றுகள் ரெண்டு. சூப்பர். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி இருபத்தி ரெண்ட கழிக்க போறோம்.
ரெண்டு.
கழிக்கலாமா?
Yes, miss.
யாரெல்லாம் எனக்கு உதவி பண்ண போறீங்க? சிறப்பு. இப்ப இங்க எத்தனை ஒன்றுகள் இருக்கு மேல?
நாலு.
ஒன்பது. ஒன்பதுல இருந்து இரண்டு போச்சுன்னா எவ்வளவு மீதி?
ஏழு.
ம், சூப்பர். எத்தனை போட்டுருவோமா?
ஏழு.
ஏழு. இங்க எத்தனை பத்துகள் இருக்கு?
ஆறு.
ஆறு. ஆறுல இருந்து ரெண்டு போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ?
நாலு.
நான்கு. சிறப்பு. இங்க எத்தனை நூறுகள் இருக்கு?
ஐந்து.
ஐந்து. ஐந்துல இருந்து ஒண்ணு போச்சுன்னா நான்கு.
நான்கு.
நன்றி. இப்ப என்ன நம்பர் வந்துருச்சு? நானூற்றி நாற்பத்தி ஏழு.
நானூற்றி நாற்பத்தி ஏழு.
நம்ம சரியா தான் கழித்தல் பண்ணிருக்கோமான்னு எப்படி கிராஸ் செக் பண்றது? பண்ணி பார்ப்போமா? சரி, இப்ப வட்டத்துக்கு வெளியில எத்தனை நூறுகள் இருக்குன்னு பாருங்க. ரிங்குக்கு வெளியில. Very good, super. நான்கு நூறுகள் இருக்கு. கரெக்டா போட்டோமா? பத்து எத்தனை இருக்குது?
One.
Four. ரைட்டா? Very good.
Yes.
Once எத்தனை இருக்குது? Very good, super. ஏழு போட்டோமா? அப்ப நானூத்தி நாற்பத்தி ஏழு. கரெக்டா வந்துருச்சா?
Yes.
இப்ப நம்ம செஞ்ச கணக்கு கரெக்ட்னு கண்டுபிடிச்சிட்டோமா?
Yes.
ஆமாவா இல்லையா?
Yes, Miss.
சரி, இதே விளையாட்டை நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடுவோமா?
Yes, miss.
விளையாட்டு புரிஞ்சா புரியலையா? புரிஞ்சிருச்சு இல்லையா? கௌதமுக்கு விளையாட்டு புரிஞ்சிருச்சா? சூப்பர். விளையாட ரெடியா?
Yes, miss.
யாரெல்லாம் விளையாடுறதுக்கு ready? Very good, super. Ready, start. Stop. வா வா. சரி, இப்ப வட்டத்துக்குள்ள என்ன என்ன இருக்கு என்ன சொல்லுங்க பாப்போம். எத்தனை நூறுகள் இருக்கு?
மூணு,
சத்தமா சொல்லுங்க. ஒன்னு, ரெண்டு, ஏய் சூப்பர்.
இரண்டு, மூன்று, நான்கு.
எத்தனை நூறு?
நான்கு நூறு.
நான்கு நூறுகள். Very good. எழுதுங்க வாங்க. நூறுகள்ல எத்தனை இருக்குது?
நான்கு.
வெரி குட். நல்லா பெருசா எழுதுங்க. சூப்பர். சரி, அடுத்து பத்துகள் எத்தனை இருக்கு?
One, two, three, four,
ஆ super, சிறப்பு.
five.
ஒன்றுகள் எத்தனை இருக்கு? சிறப்பு, சூப்பர், வெரி குட். பாயா, ரொம்ப சூப்பரா சொன்ன. சரி, இப்ப இந்த இதை புடி, அதை குடு, தூக்கி போடுங்க. ஆ அடேங்கப்பா, அசால்ட்டா தூக்கி போடுறாரு. உள்ப வளையத்துக்குள்ள என்ன நம்பர் இருக்கு?
நூத்தி ஒன்று.
எத்தனை நூறு இருக்கு? Very good, super. வாங்க எழுதுங்க. சிறப்பு. எத்தனை பத்துகள் இருக்கு வளையத்துக்குள்ள? ஒண்ணு கூட இல்ல. அப்ப அங்க என்ன போடணும்?
ஜீரோ.
ஜீரோ. சூப்பர், அழகா போடுறாரு பாரு. ஒன்றுகள் எத்தனை இருக்குது? ஆ சிறப்பு, போடுங்க. சூப்பர்யா. இப்ப நானூற்று ஐம்பத்தி ஐந்துல இருந்து நூத்தி ஒன்னை கழிச்சோம்னா எவ்வளவு நம்பர் வரும்? கழிச்சு போடுங்க. சிறப்பு. ஆ சரி, இப்ப எவ்வளவு எழுதிருக்கீங்க? முன்னூற்று.
நூற்றி ஐம்பத்தி நான்கு.
ஆ Very good, super. சரி, நானூற்று ஐம்பத்தி ஐந்துல இருந்து நூற்றி ஒன்னை கழிச்சோம்னா எவ்வளவு வருது?
முன்னூற்றி ஐம்பத்தி நாலு.
ஆ வெரி குட், சூப்பர். வாயா தங்கம், சிறப்பு. வா, சூப்பரா சொன்னான் இல்லையா? எவ்வளவு அழகா சொன்னான். நல்ல கை தட்டுங்க அவனுக்கு. சரி, நம்ம முதல்ல வட்டத்துக்குள்ள இருந்த எண் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து. வளையத்தை தூக்கி போட்டனால வளையத்துக்குள்ள என்ன நம்பர் இருந்துச்சு? நூற்றி ஒன்னு. ஆ ஐநூ நானூற்றி நா ஐம்பத்தி ஐந்துல இருந்து நூத்தி ஒன்னை கழிச்சோம்னா முன்னூற்று
ஐம்பத்தி நான்கு.
Very good, super. Gautham முன்னூத்தி ஐம்பத்தி நாலு தான் விடை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த விடை கரெக்டா நம்ம செக் பண்ணிடுவோமா?
Yes miss.
Check பண்ணோம்னா என்ன பண்ணணும்?
என்னென்ன வெளியுள்ள எண்களை
கவுண்ட் பண்ணுங்க. வெளியில உள்ள நம்பர்ஸை கவுண்ட் பண்ணுங்க. எத்தனை நூறு இருக்கு?
நூறு three.
Three இருக்கா?
Yes.
Right. அடுத்து டென் எத்தனை இருக்கு?
One two three four five.
Five இருக்கா? கரெக்ட். ஒன்றுகள் எத்தனை இருக்கு?
One two three four.
ஏய் சூப்பர். அப்ப வந்திருக்கக்கூடிய முன்னூற்று ஐம்பத்தி நான்குன்றது சரியான விடை.
விடை
சரியா? சிறப்பு. நல்ல கைத்தட்டிங்கப்பா. ரொம்ப சூப்பரா விளையாண்டனால கௌதம்க்கு மட்டும் என்னது ரெண்டு ஸ்டார்.
ரெண்டு ஸ்டார்.
கை கொடுங்க. சிறப்பு, சூப்பர். பிரதீக்ஷா வாங்க. சரி, இப்ப வட்டத்துக்குள்ள எத்தனை நூறுகள் இருக்கு? Very good, super. இங்க வாங்க. நூறுகள் எத்தனை எழுதுங்க. சிறப்பு. எத்தனை பத்துகள் இருக்கு? Four. Very good, super super. ஒன்றுகள் எத்தனை இருக்கு?
One, two, three.
Six. Super. பிரதீக்ஷாக்கு நல்லா கை தட்டிருங்கப்பா. சரி வாங்க, இப்படி வாங்க, சாக்பீஸை கொடுங்க. இப்ப வட்டத்துக்கு உள்ள என்ன நம்பர் இருக்குது? நானூற்று
நாற்பத்தி பத்தி ஆறு.
நாற்பத்து நானூற்று நாற்பது.
நானூற்று பத்து ஆறு.
நானூற்று
நானூற்று நாற்பத்தி ஆறு.
ஆறு. சரி, வெரி குட். இப்போ நீங்க தூக்கி போடுங்க வளையத்தை. சிறப்பு. சரி, வளையத்துக்குள்ள இப்ப என்ன நம்பர் இருக்குது?
நூறு.
நூறு. இங்க வாங்க எழுதுங்க. ஆ, இங்க எங்க போடுங்க. சிறப்பு. இப்ப வளையத்துக்குள்ள வந்துட்டு நூறு இருக்குது இல்லையா? இப்ப நானூற்று நாற்பத்து ஆறுல இருந்து நூறை கழிச்சோம்னா எவ்வளவு நம்பர் வரும்? சரி, அடுத்து. சூப்பர், சிறப்பு. இப்ப பதில் வந்துட்டு முன்னூற்று நாற்பத்து ஆறுன்னு இருக்குது. இது சரியான பதில் தானான்னு செக் பண்ணி பார்ப்போமா?
Yes miss.
Check பண்ணோம்னா என்ன பண்ணணும்?
வெளியே இருக்கிறது என்னன்னா
கவுண்ட் பண்ணணும். வெளியில இருக்கிற நம்பர்ஸை கவுண்ட் பண்ணுங்க பார்ப்போம்.
நூறு, இருநூறு, முந்நூறு.
எவ்வளவு இருக்குது?
முந்நூறு.
மூன்று நூறுகள்.
One
பத்துகள் எத்தனை இருக்கு?
one two three four.
Very good. எத்தனை பத்துகள் போட்டிருக்காங்க?
Four.
Four. ஒன்றுகள் எத்தனை இருக்குது?
One two three four five six.
Super. எத்தனை போட்டிருக்காங்க?
Six.
Six. அப்ப பதில் எவ்வளோ?
நாற்பத்தி ஆறு.
நூற்று.
நாற்பத்தி ஆறு.
Very good, super. இப்ப அழகா பதில் சொன்னா இல்லையா, அவளை பாராட்டி ஒரு ஸ்டார் கொடுத்துடலாம். சூப்பர், சிறப்பு. விளையாட்டு எப்படி இருந்துச்சு?
ஜாலியா இருந்தது மிஸ்.
யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? Super, very good. கை கீழே போட்டுருங்க. இந்த விளையாட்டு மூலமா நம்ம ஜாலியா மூன்று இலக்க கழித்தல் கணக்கை கத்துக்கிட்டோம் இல்லையா?
Yes miss.
இந்த விளையாட்டுல ரொம்ப அருமையா பங்களிப்பு செஞ்சீங்க. உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். சூப்பர்.
இந்த செயல்பாட்டுல ஆசிரியர் திருவிழாவில் விளையாடக்கூடிய விளையாட்டுகளை பற்றி கேட்டு அதன் மூலமா மாணவர்களை பாடத்துக்குள்ள கொண்டு வரதை பார்த்தோம். இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பத்தி கேட்கும் பொழுது மாணவர்கள் வகுப்பறை நிகழ்வுகள்ல ரொம்ப ஆர்வத்தோட பங்கெடுத்துப்பாங்க. இந்த செயல்பாட்டுல ஆசிரியர் ஒவ்வொரு முறையும் வட்டத்திற்குள் உள்ள எண்களில் நூறுகள் எத்தனை, பத்துகள் எத்தனை, ஒன்றுகள் எத்தனைன்னு திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது மாணவர்கள் இடமதிப்பை தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. இந்த விளையாட்டுல மாணவர்கள் ஈடுபடும் பொழுது ஒவ்வொரு முறை ஆசிரியர் ஸ்டாப் சொல்லும் பொழுதும் தன் கையில் வளையம் இருந்தால் நன்றாக இருக்குமே அப்படிங்கிற ஆர்வத்தை மாணவர்கள் கிட்ட தூண்டும் விதமாக இச்செயல்பாடு அமைந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் விளையாடும் பொழுது வட்டத்திற்குள் உள்ள எண்ணையும் வளையத்திற்குள் உள்ள எண்ணையும் தொடர்பு படுத்தி மாணவர்கள் மூன்றிலக்க எண்களின் கழித்தலை மேற்கொண்டதை பார்த்தோம்.
இது போன்று விடையினை தாங்களாகவே மாணவர்கள் சரிபார்க்கும் பொழுது கழித்தலை பற்றிய ஒரு சரியான புரிதல் மாணவர்களுக்கு ஏற்படும். இந்த மாதிரியான செயல்பாடுகளை ஆசிரியர்கள் தங்களுடைய வகுப்பறைகள்ல மேற்கொள்ளும் பொழுது மூன்றிலக்க எண்களின் கழித்தலை மாணவர்கள் எளிமையா புரிஞ்சுக்கிறாங்க. நன்றி.